Welcome to Sarasus Samayal. என்னடா சரசமா கிரைண்டருக்கு பக்கத்தில் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு இட்லி சம்மந்தப்பட்ட வீடியோ தான். கிரைண்டரில் அரைச்சி இட்லி நமக்கு மல்லிகைப்பூ போல் வரணும், சாஃப்டாக வரணும் அப்படின்னா அது வந்து நம்ம போடுற உளுந்து ரொம்ப நல்லா இருக்கணும். உளுந்து வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற மாதிரி, கொஞ்சம் பெரிய உளுந்தாக இருக்கிற மாதிரி வாங்கணும். நான் வந்து கரூரில் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேங்க. ஒரு கடை கூட விட்டு வைக்கல. அவ்வளோ கடையிலையுமே நான் கரூரில் வாங்கியிருப்பேன்னு சொல்லலாம். அங்கே நல்லா இருக்கு, அந்த சந்தில் நல்லா இருக்கு, இந்த சந்தில் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா எல்லா கடையிலையும் எங்கள் வீட்டுக்காரரையும் எங்கள் விக்னேஷ் யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள போய் அங்கே வாங்கிட்டு வான்னு அனுப்பிச்சி விட்ருவேன். என்ன விக்னேஷ்?
ஆமாங்கம்மா.
நீங்களே என்கிட்ட எத்தனை நாமக்கல்ல இருந்து கூட உளுந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆமாங்கம்மா.
விக்னேஷ் வந்து ஆஃபீஸ் வேலையாக நாமக்கல் போவாங்க. அங்கே ஒரு கடையில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட நாங்கள் உளுந்து வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓகேவா இருந்துச்சு. இருந்தாலும் நான் இப்போ வாங்கி அரைக்கிற உளுந்து தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக நல்லா மெது மெதுன்னு பூ போல் ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க. இப்போ சமீபத்தில் நான் உங்களுக்கு மிக்சி இட்லி கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அது கூட நான் அந்த உளுந்து சேர்த்து தான் அரைச்சேன். நம்ம 1.25 டம்ளர் போடுற இடத்துல ஒரு டம்ளர் போட்டாலே தாராளமாக மாவு வந்து நல்லா அதிகமாக வருதுங்க. உபரி ஆகுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து மாவு காணுது நமக்கு. இப்போ நான் எந்த கடையில் உளுந்து வாங்குறேன் அப்படிங்கிறத உங்களே கூட்டிகிட்டு போய் நான் காட்ட போகிறேன். இந்த கடையை எனக்கு அறிமுகப்படுத்தினது எங்கள் தம்பி மிஸ்ஸஸ் ரஞ்சிதம் தாங்க சொன்னாங்க. அக்கா இந்த கடையில் உளுந்து வாங்கி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்னாங்க. அவங்க சொல்லி எனக்கு 9 மாதம் ஆகுது. 9 மாசத்துல நான் அங்கே தவிர வேற எங்கேயுமே கரூரில் உளுந்து வாங்கலிங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அந்த கடை கரூரில் Kumaran Nagar இல் இருக்குங்க. வாங்க அங்கே போய் நான் உங்களுக்கு அட்ரஸ்லாம் சொல்கிறேங்க.
வாங்க கிளம்பிட்டேன். உளுத்தம்பருப்பு மட்டும் இல்லைங்க, துவரம்பருப்பு எல்லாமே அந்த கடையில் ரொம்ப சுத்தமாக இருக்கும். இப்போ அந்த கடைக்கு நம்ம போய் பார்க்கலாங்க.
நம்ம அந்த கடைக்கு போகும்போது நைட்டு 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆனாலும் அப்போ கூட வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருந்தாங்க.
வாங்கக்கா, நீங்கள் கடைக்கு வந்து ரொம்ப சந்தோஷங்க்கா.
வரேன் தம்பி. சரி,
நம்ம கடை சரக்குலாம் நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்குங்கக்கா.
நான் துவரம்பருப்பும் உங்கள் கடையில் தான் வாங்குறேன், உளுத்தம்பருப்பும் உங்கள் கடையில் தான் வாங்குறேன்.
ம் ஆமாங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே.
இல்லை.
எல்லாமே வந்து அதாவது நான் என்னோ பெரிய ஷாப்புக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு நினச்சிருப்பீங்க.
ம்
நான் வீட்டில் welcome பண்ணப்ப ரொம்ப சின்ன மளிகை கடை தாங்க. ஆனால் தேவையான அத்தனை சாமான்களுமே இங்கே வச்சுருக்காங்க.
ஆ
என்னடா நான் இந்த கடைக்கு ப்ரமோஷனுக்கு வந்திருக்கேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இங்கே வந்து பொருட்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதால தான் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இன்னைக்கு இந்த கடைக்கு வந்திருக்கேன். ஐயா பெரியவர் பாருங்க, இந்த வயசுலேயும் மளிகை கடையில் இருந்து அயராது உழைக்கிறாங்க. நான் அரவக்குறிச்சி போயிட்டு இங்கே வந்து இறங்கி வாங்கிட்டு போனேன்.
சரி சார். சரி சார்.
அப்புறம் வந்து எங்கள் விக்னேஷ் அனுப்பிச்சி விடுவேன், எங்கள் வீட்டுக்காரர் அனுப்பிச்சி விடுவேன்.
ஆ ஆ.
நான் இங்கேயே தான் இந்த 7-8 மாசமாக உளுந்து வாங்கிட்டு இருக்கேங்க.
சரி சரி.
இட்லி ரொம்ப அருமையாக வருது.
நல்லா இருக்குங்க.
அதே மாதிரி துவரம்பருப்பும் உங்கள் கடையில் நல்லா இருக்கு.
எல்லா பொருளுமே நாங்கள் நல்லா தான் வாங்கி போகிறோம்.
சரிங்க.
செகண்ட் குவாலிட்டியே வாங்க மாட்டேன். எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக தான் இருக்குங்க.
எனக்கு இங்கேருந்து அந்த முந்திரியை பார்த்தோன்னே உங்களோட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தெரியுது.
அதான் அதான் அதான்.
அந்த அளவுக்கு தெளிவாக தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு.
எல்லாமே தெளிவாக தாங்க வாங்கி போகிறோம். காசு ஒரு ரூபா 2 ரூபா கூட நல்லா இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வாங்குவோங்க.
எல்லாம் கவிதா கடையில் நல்லா இருக்குன்னு எங்கெங்கேயோ இருந்து உளுந்து வாங்குறாங்க.
பாருங்க, அவங்க குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமே இங்கே வந்துட்டாங்க. நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சோடனே
தம்பி சொன்னாப்புல வர்றாங்கன்னு.
தம்பியோட அம்மாவும் இங்கே வந்திருக்காங்க, அவங்க மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க, வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த கடையில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உளுந்து வாங்கி பாருங்கள். உளுந்து மட்டும் இல்லை, இங்கே என்னென்ன இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேங்க. வாங்க பார்க்கலாம்.
இது சீரக சம்பா அரிசி இங்கே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. இது வந்து எல்லாம் கேட்டு வாங்குறாங்க.
சரி, சீரக சம்பா.
ம்.
நல்ல வாசமாக இருக்குது. இந்த மாதிரி மணம் வரணும்.
ம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
சரி, எனக்கு 1 கிலோ கொடுங்க.
அது சரிங்க.
இதில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
முந்திரி வந்து அதை எடுங்க பார்க்கலாம். பார்ப்போம். முந்திரி பார்க்கும்போதே இது ஃபஸ்ட் குவாலிட்டின்னு நமக்கு நல்லா தெரியுதுங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உளுந்த பருப்பு வந்துங்க ஒரு சில கடைகளில் வாங்கினா சின்ன உளுந்தாக இருக்குது, கொஞ்சம் சமயத்தில் மஞ்சள் கலராக இருக்குது.
ஆ
அது வந்து மாவு ஆக மாட்டேங்குது.
ஆ அதான்
இது வந்து பார்க்கும்போதே நல்லா பெருவட்டாக இருக்குது.
நல்லா பருவட்டாக இருக்குது, நல்லா மாவு நல்லா இருக்குங்க.
இப்போ நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பெரியவர் வந்து பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை
குட்டீஸ் எல்லாம் வந்து என்னவோ வாங்க வந்திருக்காங்க.
எது இல்லைடா.
இப்போ வந்து அவங்களோட மருமகள் இல்லைங்களா, அவங்க தான் வந்து தெளிவாக விளக்கம் கொடுக்க போகிறாங்க.
ஆமாங்க.
உளுத்தம்பருப்பை அறிமுகப்படுத்தினா கண்டிப்பாக உங்கள் கடையில் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்களா? கொரியரில் அனுப்புவீங்களா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்கம்மா.
10, 15, 17.
எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பண்ணிக்கலாம். கரூரில் இருக்க சரௌண்டிங்கில் இருக்கவங்க எல்லாருக்குமே பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம கடையில் வந்து நேரடியாக வாங்க வந்தாலுமே சரி வாங்கிக்கலாம். கொரியர் மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது உளுந்து மட்டும் இல்லை, மற்ற எந்த பொருள் வேணாலும் மந்த்லி மாதிரி வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் லிஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். எல்லா பொருளும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். எப்பயுமே வந்து அன்னன்னைக்கு விலை நிலவரம் மட்டும்தான் எங்கள் கடையில் இருக்கும். அதனால் வந்து டெய்லியும் அன்னன்ன அப்டேட் மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு அந்த மாதிரி நீங்கள் பொருளெல்லாம் வாங்கிக்கலாம்.
இல்லை நீங்கள் டோர் டெலிவரி பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக டோர் டெலிவரி பண்ணுவோம். இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க எல்லாருமே கேட்டாங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கூட நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேலும் நாங்கள் பண்ணுவோம் கண்டிப்பாக.
பண்ணுவீங்க. 2 கிலோ 4 கிலோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொரியரில் கேட்குறவங்களுக்கும் அனுப்பி கொடுப்பீங்க.
எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சேஃபாக உடையாமல் நீங்கள் நீட்டாக பேக் பண்ணி அனுப்பி விடுவீங்களா?
நீட்டாக பேக் பண்ணி பண்ணி தந்துடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க. இப்போ உங்கள் உளுத்தம்பருப்பை காட்டிட்டீங்க, துவரம்பருப்பு காட்டுறீங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாங்க.
தம்பி அள்ளிட்டு வா.
அதே மாதிரி நான் உங்களுக்கு துவரம்பருப்பு சொன்னேன் இங்கே நல்லா இருக்கும்னு. நான் இங்கே தான் வாங்கிட்டு இருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது, ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. பருப்பும் வந்து சீக்கிரமாக 3 விசிலில் நல்லா குழைவாக வந்துடுது. சாம்பாருமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு தான் வந்து அவங்க வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறது அவங்க வச்சுருக்கிற பொருளை பார்த்தாவே தெரியுது. அதே மாதிரி பாசிப்பருப்புங்க, பாசிப்பருப்புமே பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. இங்கே எல்லா பருப்பு வகை, பயிர் வகை, நம்ம மளிகை சாமான் எல்லாமே வந்து ஸ்டேஷ்னரி எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா?
இல்லை.
எல்லாமே கிடைக்கும். அதனால் தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க தான் வந்து டோர் டெலிவரியே பண்ணுறேன்னு நமக்கு சொல்கிறாங்க.
ம்.
கண்டிப்பாக.
ஆ பண்ணு.
நான் வந்து எங்கள் தம்பி வீட்டில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னேன். எங்கள் தம்பி வீட்டுக்கு பக்கத்துல என்னோட ஃப்ரெண்டு மல்லிகா இருக்காங்க. அவங்களும் சொன்னாங்க, ஆமா சரசு உளுந்து அங்கே தான் நல்லாயிருக்கும், ஒரு கை கம்மியாக போட்டால் கூட உளுந்து சூப்பராக ஆகும் அப்படின்னு அவங்களுமே சொன்னாங்க. ஐயா எனக்கு ஒரு 2 கிலோ துவரம் பருப்பு உளுந்து இப்போ தான் நான் விக்னேஷ் விட்டு 2 கிலோ வாங்கிட்டு போயிருக்கேன் இருக்கு. அதனால இப்போ நான் இன்னைக்கு வீடியோவுக்காகவே உங்கள் கடைக்கு வந்தேன்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக.
அன்னைக்கு வர்றேன்னு சொன்னீங்க, வரலீங்க.
ஆமாங்க, வர முடியல. நான் சொன்னேன், அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அவங்கள பார்த்துக்கிட்டு என்னால் வர முடியாமல் போயிடுச்சு.
ஆ சரி
அதனால் கண்டிப்பாக அவங்க கடைக்கு போகணும் விக்னேஷ் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இவ்வளோ இதுலேயே வந்திருக்கோம் நாங்கள்.
சரி
அதனால் இன்னைக்கு வந்து நான் துவரம்பருப்பு 2 கிலோ வாங்கிக்கிறேன்.
சரி வாங்க.
சீரக சம்பா அரிசி 1 கிலோ போடுங்க தம்பி.
சரிங்க, போட்டுலாங்க்கா.
1 கிலோ வாங்கிட்டு போகிறேன்.
சரிங்கக்கா.
நான் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு மறுபடியும் வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பாக வாங்குவீங்கக்கா.
சன்ன கடுகு இருக்கா நம்மக்கிட்ட?
ஆ இருக்குங்கக்கா.
ம் அதை எடுங்க கடுகு.
அது ஒரு 1/2 கிலோ கொடுத்துருங்க. நான் வெயில் காலத்தில் 1 கிலோ 2 கிலோ வாங்கி அரிச்சு காய வச்சு வச்சுக்குவேன்.
சரிங்க.
டப்பாவில் போட்டுக்கோங்க.
இப்போ இடையில தீந்துருச்சு. ஆமாங்க, அரிச்சு காய வச்சு நல்லா வெயிலில் வச்சு வச்சுக்குவேன்.
சரி சரி
இப்போ வந்து 1/2 கிலோ மட்டும் வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
கார்த்திகா, உங்கள் கடையில் வேறு என்னெல்லாம் கிடைக்கும் சொல்லுங்கள் வியூவர்ஸ்க்கு.
காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்கம்மா. டெய்லியும் மார்க்கெட் போவார். காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு மார்க்கெட் போவாங்க. போயிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக டெய்லியும் எல்லா காய்கறியுமே கிடைக்கும். வெங்காயம், தக்காளி எல்லாமே கிடைக்குங்கம்மா.
பால் தயிர் எல்லாமே கிடைக்கும்.
பால், தயிர் எல்லாமே கிடைக்குங்கம்மா.
பால், தயிர், முட்டை எல்லாமே
முட்டை எல்லாமே இருக்குங்கம்மா. எல்லா அனைத்து தேவையான வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள் எல்லாமே இங்கே வந்தால் வாங்கிக்கலாங்கம்மா. குறைஞ்ச விலையிலையும் வாங்கிக்கலாம், தரமாகவும் வாங்கிக்கலாம். தரம் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியம்.
இங்கே வந்து மளிகை சாமான் மட்டும் இல்லைங்க, ஸ்டேஷ்னரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஒட்டு மொத்த குடும்பமுமே வந்து இந்த மளிகை கடைக்காக உழைக்கிறாங்க. இங்கே நானுமே எனக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து வாங்கினேங்க. அப்புறம் கோதுமை ரவை பார்த்தேன். அது மயில் மார்க் தான் எப்பயுமே வாங்குவேன். அதையும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன்.
இங்கே வந்து அரிசி வெரைட்டி கிடைக்கும் இல்லையா?
எல்லா வெரைட்டியும் இருக்குங்கக்கா.
சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எல்லாமே இருக்கு.
நல்லா இருக்குங்கக்கா. இது வந்து பனச்சோறு பண்ணிங்கக்கா.
மனசில் பொண்ணு.
ஆமாங்கக்கா.
சாப்பாடு நல்லா இருக்கும்.
இது 5000 இருக்குங்கக்கா. இது இட்லிக்கும் போட்டுக்கலாம், சாப்பாடும் போட்டுக்கலாம்.
5000 இட்லிக்கு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குங்கக்கா.
சரி.
இது கர்நாடகா பொன்னிங்கக்கா.
சாப்பாட்டுக்கு நல்லா இட்லிக்கு வெள்ளை வெள்ளையர்னு வருமோ?
ஆமாங்கக்கா.
ஆ வெள்ளை வெள்ளையருங்க.
நல்லா இருக்கும்.
நாங்கள் போடுறோம்ல.
அரிசியே நல்லா பிரைட்டாக இருக்குது, அதான் கேட்குறேன்.
ஆமாங்க.
நல்லா இருக்குங்கம்மா.
எல்லாம் சிப்பமாக வாங்கிட்டு.
நாங்கள் எங்கள் வீட்டில் இதுதாங்கம்மா யூஸ் பண்ணுறோம்.
சரி, இதில் 1 கிலோ கொடுங்க. நான் வாங்கிட்டு அப்புறம் வாங்கிக்கிறேன்.
சரிங்கக்கா.
நல்லா இருந்துச்சுன்னா நான் மறுபடியும் வாங்கிக்கிறேன்.
ஆ சரிங்க.
நான் உங்கள் ஷாப்புக்கு வந்ததை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கம்மா. நான் இப்போ வந்து புதுசாக ஒரு சின்ன இது பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கோங்கம்மா. என்ன மாதிரி அப்படின்னா, மந்த்லி வந்து ஜாமானை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இப்போ வந்து டாக்டர்ஸு, டீச்சர்ஸு இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நேரடியாக கடையில் வந்து வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு எல்லாமே மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா டோர் டெலிவரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புதுசாக ஒரு ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அந்த டைமில் நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க, அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கம்மா. நீங்கள் எப்போ வேணாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் வந்து மொத்த ஜாமானமும் டோர் டெலிவரி
எவ்வளோ?
20 ரூபாய்
பண்ணிடுவோங்கம்மா.
இப்போ நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்க கார்த்திகாவோட நாத்தனார் தான் இந்த கடை ஆரம்பிக்கிறதுக்கு முழு முதற் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இருக்கும்போது ஆரம்பித்தது இந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
அவங்க தான் இந்த கடை ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க தான் இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பொண்ணு பேர் தான் கவிதாங்க. அவங்க தான் வந்து சின்ன கடையாக இருந்ததை வந்து இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி அவங்க தான் பண்ணி வச்சுட்டு மேரேஜ்க்கு அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோங்க.
அதனால கவிதா மளிகை
கவிதா மளிகை அது இப்போ அப்படியே தான் இருந்துகிட்டே இருக்குங்க. 20 வருஷமா அதே பேர் தாங்க.
Karur ல Kumaran Nagar ல இருக்க கவிதா மளிகைக்கு நம்ம வந்திருக்கோம். இவ்வளோ சின்ன இடத்துல வந்து இவ்வளோ திங்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப தரமாக இருக்குங்க. அதே மாதிரி டோர் டெலிவரியும் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இந்த கடையை நான் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க டோர் டெலிவரியும் கொடுப்போங்கிறாங்க. உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. இப்போ அவங்களோட ஃபோன் நம்பரை நான் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். அவங்கள வாய் மூலமாகவும் சொல்ல சொல்கிறேன். டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கு வாங்கிக்கலாம். உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99521 52680 இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் அனுப்பலாம், எல்லா திங்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
குறித்த நேரத்துக்கு டோர் டெலிவரியும் பண்ணுவீங்க.
குறித்த நேரத்தில் கண்டிப்பாக டோர் டெலிவரி பண்ணிக்கலாங்க.
மறக்காமல் உளுத்தம்பருப்பு வேணும்னா நீங்கள் இந்த கடையில் வாங்கிக்கலாம். இந்த கடை எந்த இடத்துல லொக்கேஷனில் இருக்குங்கிறத சொல்லுங்க.
எங்கள் கடை வந்து குமரன் நகரில் வந்து இருக்குங்க. வீனஸ் ஸ்கூல் பக்கத்தில் கவிதா மளிகைன்னு இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக யார்கிட்ட கேட்டாலும் சின்ன குழந்தை கூட சொல்லும் கவிதா மளிகை அப்படின்னா எல்லாருக்கும் நல்லா தெரியுங்க.
அந்த வீனஸ் ஸ்கூல் இருக்குங்க. வீனஸ் ஸ்கூலுக்கு பேக் சைடு இல்லைங்களாங்க?
கண்டிப்பாங்க, வீனஸ் ஸ்கூலுக்கு பேக் சைடில் இருக்குங்க.
அதே மாதிரி பாரி நகருக்கு முன்னாடி கட்டு இல்லைங்களா?
ஆமாங்க, பாரினா.
ஆண்டாங்கோயில் ரோட்டில் வந்தீங்கன்னா பாரி நகர் இருக்கும். அதுக்கு முன்னாடியே ஒரு கட்டு வருதுங்க. அதில் வந்து இந்த எண்டுக்கு வந்தீங்கன்னா கவிதா மளிகை வந்து கார்னரில் இருக்குங்க. நீங்கள் உளுந்து இங்கே தான் வாங்குறீங்களா? இந்த கடையில் தான்?
ஆமாங்க.
சரி, எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்குதுங்க. நல்லா மாவெல்லாம் நல்லா வருது. இட்லி நல்லாயிருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா?
நல்லா சாஃப்டாக இருக்குங்க மெது மெதுன்னு.
8:30 மணி ஆனால் கூட நிறைய பேர் இங்கே வந்துட்டே இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. தேடி தேடி வந்து வாங்குறாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. அடிக்கடி வரணுங்க.
கண்டிப்பாக வரேன், வர வர வரேன்.
இந்த கவிதா மளிகை காலையில் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நம்ம கேட்டோம்.
தம்பி பேர் சிவா. சிவா தானேங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
சிவா வந்து 5:30க்கெலாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. நீங்கள் வாக்கிங் போகிறவங்க கூட இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். சாயங்காலம் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
சாயங்காலம் நைட்டு 9 மணி வரைக்கும். 9, 9:30.
9 மணி வரைக்கும். நான் இப்போ நைட்டு ஒரு 8:30க்கு வந்திருக்கிறேன். 8 மணிக்கு மேலே தான் கிளம்பணும் இல்லையா விக்னேஷ்?
ஆமாங்கம்மா.
8 மணிக்கு மேலே தான் வந்திருக்கேன். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இங்கே வீடியோ எடுத்து. இன்னுமே கடை திறந்துருக்காங்க. அதனால் 8:30 9 மணி வரைக்குமே கடை இருக்கும். நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். வரட்டுங்களா தம்பி?
சரி. ம்.
ஐயா வரேங்க.
ஆ வாங்கம்மா.
நம்ம எல்லாமே வாங்கிட்டு கிளம்பினாலும் அன்போட கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து உபசரித்தாங்க.
உட்காருங்க, குடிக்க மாட்டேன்.
குடிங்க, உட்காருங்க, வாங்க. கூலுங்க.
நாங்கள் சாப்பிட மாட்டேங்கம்மா.
கொஞ்சமா.
சாப்பிட விட மாட்டேங்கிறீங்க பாருங்க, விட மாட்டேன்.
ஆ குடிங்க.
நம்மளை வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கூலிங்கே இல்லைன்னு குடிக்க வைக்கிறாங்க. அன்போட குடிக்கிறது. நான் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க மாட்டேன், நீங்கள் சொல்கிறதால இன்னைக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு போகிறேன் நான்.
டாக்டர் அம்மா மாதிரி எங்களுக்கு. குடிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆ வாங்க, அப்பப்போ வாங்க.
கண்டிப்பாக வரேன். உங்கள் எல்லாரையும் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
விம் சோப்பா? அப்புறம் ஆ வாங்கம்மா.
தம்பி ஐயா வரட்டுங்களா?
இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல நான் வந்து பெருமை அடைகிறேங்க. அவங்க வாசல் வரைக்குமே எல்லோரும் வந்து நம்மளை அன்போடு வழி அனுப்புனாங்க.
நம்ம கரூரில் Chinna Andankoil ரோட்டில் Kumaran Nagar இல் இருக்க கவிதா மளிகை ஸ்டோருக்கு போயிட்டு வந்துட்டேங்க. அந்த கடையை உங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். அறிமுகப்படுத்துனதோட எனக்கு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். நான் லிஸ்ட் எழுதிட்டு போயிருந்தேன், இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட வாங்கியிருக்கலாம். கொஞ்சம் வாங்கியிருக்கேன். உளுந்து பாருங்க, நான் இப்போ சமீபத்தில் தான் வாங்கினேன். 2 கிலோ வாங்கினேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் தீர்ந்துருக்கும், இன்னும் 1.5 கிலோ இருக்குது. அப்புறம் அதே மாதிரி உளுத்தம்பருப்புலாம் அதிகமாக வாங்கி வச்சா மாவு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் தீர தீர 2-2 கிலோவாக தான் வாங்கிக்குவேங்க. இந்த உளுந்து தான் நானும் போடுறேங்க. இட்லி பூ போல் இருக்குங்க.
இப்போ பாருங்கள், கவிதா மளிகையில் வாங்கின உளுந்து போட்டு மாவு அரைச்சி தான் நான் இட்லி ஊற்றிருக்கேன். இப்போ நைட் டின்னருக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
அப்படியே பாருங்கள், தொடும்போதே நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு பிச்சும் காட்டுறேன். அப்படியே பாருங்கள், நல்லா மெது மெது மெதுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல மெது மெது இட்லி செய்கிறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் மிகச்சரியான அளவுகளோட வீடியோ கொடுக்குறேங்க. இன்றைக்கி நான் போனதோட உங்கள் எல்லாரையும் கவிதா மளிகைக்கு கூட்டிகிட்டு போய் அந்த கடையை அறிமுகப்படுத்தின திருப்தி எனக்கு இருக்குங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்க, கண்டிப்பாக நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க அன்பை பார்த்தீங்களா, கிளம்பும்போது விடவே மாட்டேன் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த அம்மா வந்து ரொம்ப அன்போடு நம்மளை உபசரித்தாங்க. மனசுலேயே நிற்கிது அவங்களோட அன்பெல்லாமே. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே வந்து அவ்வளோ அன்பாக நம்மக்கிட்ட பேசினாங்க. தேவைப்படுறவங்க நான் கொடுக்குற ஃபோன் நம்பரில் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க என்னோட சேனலை. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.